சங்கிகளின் தலைவனான திரு நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் பிரதமராக இருந்தாலும், இந்துவுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தாலும், இந்துக்காக போராடினாலும், இந்துக்காக இஸ்லாமியர்கள் 2000 பேர்த்தை கொலை செய்திருந்தாலும், அந்த நரேந்திர மோடி பிரதமர் கோவிலுக்குள் வந்தால் தீட்டுங்கிறான். ஒரு சக மனிதன் ஒருவன் உன்னை தொட்டால் தீட்டுங்கிறான். செருப்பை கழட்டி அவனை அடிச்சுட்டு போடா நாயான்னு வந்து நீ தனி அமைப்பே ஆரம்பி. நீ RSS இருந்தாலும், நீ இந்து மக்கள் கட்சியிலே இருந்தாலும், நீ இந்து முன்னணியிலே இருந்தாலும் உன்னை வேசி மகன் என்றுதான் அவன் பார்க்கின்றான். ஓ RSS சேர்ந்தவன் சூத்திர வேசியின் மகன் நரேந்திர மோடி ராமர் கோவிலுக்குள் சென்று தொட்டால் தீட்டு என்று கூறுகின்றார்கள். VP Singh ஆட்சியை கவுத்தவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். RSS பயிற்சி பெற்ற சங்கி pon radhakrishnan, வீர இந்து pon radhakrishnan, அந்த வீர pon radhakrishnan அதே சங்கராச்சாரியார உங்க வீர pon radhakrishnan பார்க்க போறார். அமனங்கால் போட்டு பாயும் கூட இல்ல, கீழே உட்கார்ந்து இருக்கார். இன்று இந்திய தேசத்தின் கருப்பு நாளாக இந்த நாள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது வரலாற்றிலே. இந்த மண்ணின் விடுதலைக்காக சாதி இல்லாமல் மதம் இல்லாமல் போராடி வெள்ளையனிடமிருந்து சுதந்திரம் பெற்ற பின்பு 1947க்கு மேல் சாதி வாரியாக மத வாரியாக இந்த மக்களை பிரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒருங்கிணைந்த தேசத்தை அனைத்து மக்களுக்குமான அனைத்து மத வழிபாடும் செய்கின்ற மக்களுக்குமாக இருக்கக்கூடிய இந்த மதசார்பற்ற நாடான இந்திய தேசத்தை இந்து அடிப்படைவாத நாடாக மாற்ற வேண்டும் என்ற கொள்கையுடன் ஆரம்பிக்கப்பட்ட 1925ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அடிப்படைவாத இந்து இயக்கங்கள் RSS என்ற நச்சு தீவிரவாத இயக்கமாக பரிணாமம் பெற்று, அந்த RSS நச்சு தீவிரவாத இயக்கம் பாரதிய ஜனதா என்ற தேர்தலில் பங்கேற்கும் வெகுஜன மக்கள் கட்சியாக பரிணாமம் பெற்று இந்த மண்ணில் கடந்த 9 ஆண்டுகளாக மதவாதத்தை வளர்த்து மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி, மக்களிடத்திலே கலவரத்தை ஏற்படுத்தி, மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்து, மக்களிடம் இருக்கக்கூடிய நட்புணர்வை தகர்க்கின்ற வேளையிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் காவல்துறையிலே கையிலே போட்டுக்கொண்டு, நீதித்துறையை கையிலே போட்டுக்கொண்டு, சங்கி பரிவாரங்களை வைத்து பாபர் மசூதி என்ற மசூதியை இடித்து, அதன் பின்பு தீர்ப்பு வழக்கு என்ற நாடகத்தை நீதிமன்றத்திலே நடத்தி அந்த பாபர் மசூதிக்கான ராமர் கோயில் கட்டலாம் என்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னால் இந்த இந்திய தேசத்தின் பிரதமர் என்று சொல்லக்கூடிய சங்கிகளின் தலைவனான திரு நரேந்திர மோடி அவர்கள் 3 முறை அன்அபிஷியலா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வரார். அன்அபிஷியலா அவர் போய் வர்றதுக்கான காரணம் என்ன? நியாயமாக இந்த தீர்ப்பை பார்த்து இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த ராமர் கோயில் கட்டுவதற்கான பேச்சுக்கே இடம் இருந்திருக்கின்றது. அதற்குள்ளே அவர்கள் அழுத்தத்தை கொடுத்து, அரசியல் அழுத்தத்தை கொடுத்து, அதிகார அழுத்தத்தை கொடுத்து பாபர் மசூதி இருந்த இடத்திலே இப்பொழுது ராமர் கோயிலை கட்டி எழுப்பி இருக்கின்றார்கள். ராமர் கோயிலை கட்டி எழுப்பிய பின்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களும் அனைத்து தொழிலதிபர்களையும் அங்கே அழைத்து அந்த விழாவிற்காக அழைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தேசத்தின் முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய, இந்த தேசத்தின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முரு என்ற ஒரு பழங்குடி இன பெண்ணை, அவர் பழங்குடி இன பெண் என்பதற்காக, அவர்கள் ஒரு கணவனை இழந்த விதவை பெண் என்பதற்காக, அவர் ராமர் கோயிலுக்குள்ளே வந்தால் தீட்டுப்பட்டு விடும் என்பதற்காக அந்த நாட்டின் முதல் குடிமகளை இந்த விழாவிற்கு அழைக்கவில்லை. அதன் பின்பு இந்த ராமர் கோயில் விவகாரத்திலே நமக்கு என்ன தெரிகின்றது? இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிலே நமக்கு என்ன தெரிகின்றது? ராமர் கோயில் திறக்கப்படுகின்றது, அது நரேந்திர மோடியின் கரங்களால் திறக்கப்படுகின்றது என்று தெரிந்தவுடன் நாம் எதிர்த்து போராடுவதை விட பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்து மதத்தின் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய சங்கராச்சாரியர்கள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்கள், பாரதிய ஜனதாவிலே இருக்கக்கூடிய பார்ப்பனிய வகுப்பை சார்ந்த உயர் ஜாதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பார்ப்பனை வகுப்பை சார்ந்த பாரதிய ஜனதா தலைவர்களும் நரேந்திர மோடி ராமர் கோவிலுக்குள் சென்று தொட்டால் தீட்டு என்று கூறுகின்றார்கள். நாங்கள் நரேந்திர மோடி எதிர்ப்பது என்பது வேறு, நாங்கள் சித்தாந்த ரீதியாக எதிர்த்து நிற்கின்றோம். நீங்கள் ஒரு சங்கியாக இந்த மண்ணிலே மதவாதத்தை பரப்புவீர்கள் என்று எதிர்த்து நிற்கின்றோம். ஆனால் நீ சொல்லக்கூடிய அதே இந்து மதம், நீ சொல்லக்கூடிய அதே இந்து மதத்துக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து நிற்கக்கூடிய ஒருவன், இந்த இந்திய தேசத்தின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர், அவர் அந்த கோவிலுக்குள் சென்று அந்த சாமியை தொட்டா தீட்டு அப்படின்னு யார் சொல்றா? பெரியாரியவாதிகள் நாங்கள் சொல்லவில்லை, தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் சொல்லவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவனோ RSS தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன வகுப்பை சார்ந்தவன் சொல்றான், நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தாலும் திரௌபதி முர்மு வந்தால் தீட்டு, நாட்டின் பிரதமராக இருந்தாலும் இந்துவுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தாலும், இந்துக்காக போராடினாலும், இந்துக்காக இஸ்லாமியர்கள் 2000 பேர்த்தை கொலை செய்திருந்தாலும் அந்த நரேந்திர மோடி பிரதமர் கோவிலுக்குள் வந்தால் தீட்டுங்கிறான். இதற்காகத்தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த இந்து மதத்தை பிடித்திருக்கக்கூடிய இந்த சனாதனம் என்பது பார்ப்பனை தவிர, இந்த மண்ணிலே வசிக்கக்கூடிய 3% பார்ப்பனை தவிர 97% இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை தமிழ்நாட்டிலே சொல்ல வேண்டும் என்றால் தேவர், கவுண்டர், வன்னியர், செட்டியார், பிள்ளைமார் போன்ற பிற்படுத்தப்பட்ட மக்களை, பள்ளர், பறையர், அருந்ததியர் போன்ற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை, இந்த மக்களை எல்லாம் சனாதனம் என்ன சொல்கின்றது? இவர்கள் தீண்டத்தகார்கள், தீட்டு என்று சொல்கின்றது. அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், நீ வெக்கமில்லாமல் RSS போய் நீ சேர்ற, வெக்கமில்லாமல் நீ இந்து அமைப்புல போய் சேர்ற, உன்னை தீட்டுங்கிறான். ஒரு சக மனிதன் ஒருவன் உன்னை தொட்டால் தீட்டுங்கிறான். செருப்பை கழட்டி அவனை அடிச்சுட்டு போடா நாயான்னு வந்து நீ தனி அமைப்பே ஆரம்பி. உன்னை இந்து மதத்தின் மீது பற்று இருக்கிறதா? நீ வெளியே வர விரும்பலையா? பார்ப்பனன் இல்லாத இந்து மதம் ஒன்று ஆரம்பி. பார்ப்பனனை விடு, சமத்துவ இந்து மதம் ஒன்று ஆரம்பி. ஆற தழுவி நில்லு, இந்துவாக இருந்து தொலை. ஆனால் வெக்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், சூடு இல்லாமல், சொரணை இல்லாமல் உன்னை தீட்டு என்கின்றவன், உன்னை அழுக்கு என்று என்கின்றவனிடத்திலே போய் காலில் மண்டிட்டு நிற்பது உனக்கு அவமானமா இல்லையா? உனக்கு அவமானமா இல்லையா? ஏன் உன்னை தீட்டுகிறான்? உன்னை சூத்திரன் என்று சொல்வதற்கான அடிப்படை என்ன? அந்த இந்து சனாதனத்தின்படி, அந்த பார்ப்பனிய சனாதனத்தின்படி பார்ப்பானை தவிர இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பிசி வகுப்பை சார்ந்த, SC ST வகுப்பை சார்ந்த நீ RSS இருந்தாலும், நீ இந்து மக்கள் கட்சியிலே இருந்தாலும், நீ இந்து முன்னணியிலே இருந்தாலும் உன்னை வேசி மகன் என்றுதான் அவன் பார்க்கின்றான். இத்தனை நாளா நாங்க கத்துறோம். இன்னைக்கு நரேந்திர மோடி உள்ள விட மாட்டேங்கிறான்ல. எவ்வளவு பிரச்சனை பண்ண, உனக்கு மானம் இல்ல, வெக்கம் இல்ல. பாரதிய ஜனதாக்கார போற, ஜெய் ஸ்ரீராமன் போற, உன் தலைவன் தான்டா மோடி, உன் தலைவன் தானே மோடி. உனக்காக 7 வருஷம் நின்னான்ல, உன்னுடைய இந்து மதத்துக்காக கொலை பண்ணால 3000 முஸ்லீமே வயிற்றுக்குள் ஒரு கர்ப்பிணி இஸ்லாமிய பெண் வயிற்றுக்குள் இருந்து அறுத்து சிசுவை எடுத்து வெளியே போட்டு கொன்னாருல்ல, உன் இந்து மதத்துக்காக தானே, உன்னுடைய RSS தானே. அந்த நரேந்திர மோடியை உன் கட்சியை சார்ந்த, ஓ RSS சார்ந்தவன் சூத்திர வேசியின் மகன் நரேந்திர மோடி சூத்திரன், இவன் தொட்டா ராமன் தீட்டுப்படுவான்னு நாங்க சொல்ல, உன் அமைப்பில் இருக்கிறவன் சொல்றான். உனக்கு வெக்கம் இல்ல? உனக்கு வெக்கம் இல்ல? எந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு, இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட வகுப்புக்கு பாரதிய ஜனதா இது வரைக்கும் போராடி இருக்கு?
போராடி இருக்கு? சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னால் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான SC ST மக்களுக்கான இடஒதுக்கீடு அப்பொழுதே துவங்கிவிட்டது. அதன் பின்பு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை கேட்டு நிற்கின்ற பொழுது 10 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம், 10 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் இந்த இந்திய மண்ணிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு எதுல மத்திய அரசின் தொகுப்புல, மத்திய அரசுல ஒரு ரயில்வே துறையில ஒரு 100 வேலைன்னா 97 பேர் பாப்பா இருக்கிறான். எந்த பாப்பா? உன்னை தீண்டத்தகாத தீட்டுன்னு சொன்னா பாத்தியா, அந்த பாப்பா. நரேந்திர மோடி சூத்திரன் வேசியின் மகன் நரேந்திர மோடி பிரதமராக இருந்தாலும் அவர் போய் கோயிலுக்குள்ள போய் ராமனை தொடர தீட்டாயின்னு சொன்னா பாத்தியா, அந்த பாப்பா. அவன் 97% இருக்கிறான். 100க்கு 97 பேர், 3% பேர் இருக்கான், மீதி பேர். அப்போ இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராட்டம் வரும் பொழுது விபி சிங்கின் ஆட்சியில 27% பிற்படுத்தப்பட்ட சோகால்டு தேவர், கவுண்டர், வன்னியர் போன்ற, செட்டியார் போன்ற, முதலியார் போன்ற, பிள்ளைமார் போன்ற சமூகத்துக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்கிறாங்க. அந்த இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உனக்காக இந்தியா முழுக்க எதிர்த்து நின்று உன்னை எதிர்த்து அந்த இடஒதுக்கீடுக்கு எதிர்த்து போராடினது இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, இந்த RSS Sangh Parivar சார்ந்தவங்க. உன் அடிப்படையை வெறுக்கின்ற, உன் கல்வி உரிமையை மறுக்கின்ற, உன் வேலை வாய்ப்பை தடுக்கின்ற ஒருத்தன் போய் நாயினும் கீழாக நக்கி பழசு நின்னா உனக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? என்ன சித்தாந்தம் இருக்கு? நீ எல்லாம் எதுக்கு புள்ள பெத்துக்கிற? உன் குழந்தையின் எதிர்காலத்தை தடுத்து நிற்கின்றான். உன்னை வேசியின் மகன்கிறான், உன்னைய தீண்டத்தகாதவங்கிறான். அந்த பாப்பாண்ட போய் காலம் நக்கிட்டு நிற்கிறான். வெக்கம் இல்ல? தனியா ஆரம்பிடா. மானத்தோடு நீ இந்துவாவா இருந்து தொலை, திரும்பவும் சொல்றேன், மானத்தோட போ, வெளியே போ, RSS விட்டு வெளியே போ. நீ தனியா ஒன்னு ஆரம்பி, எல்லாம் சேர்ந்து நில்லு. BC SC ST எல்லாம் சேர்ந்து நில்லு. பாப்பான தனியா ஒதுக்கி நில்லு. அந்த மானமும் அறிவும் உனக்கு இருக்கா? இருந்திருந்தா அப்படி இருப்பியா? அப்ப அந்த 27% இடஒதுக்கீட்டை விபி சிங் கொடுத்தார் என்று விபி சிங் ஆட்சியை கவுத்தவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். அப்போ எந்த ஒரு அடிப்படையும் உனக்கு இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற வெறும் மதத்தை மட்டும் உன் மூளைக்குள்ளே செலுத்தி சக மனிதனிடத்திலே, சக மொழி பேசும் மனிதனிடத்திலே வேறொரு மதத்தை வழிபாட்டு மொழியாக கொண்டிருக்கின்ற, வழிபாடாக கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரத்திலே, கிறிஸ்துவ சகோதரத்திலே மீதான வெறுப்பை உன் மனதுக்குள்ளே பரப்பி உங்களுக்குள் பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்ற வேலையை மட்டும்தான் இந்த பாரதிய ஜனதா தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. அப்போ இதை மக்களிடத்திலே பரப்ப வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. இன்னைக்கு ராமர் கோயில் அங்கே கட்டியிருக்கான். சண்டை யாருக்கு நடந்துச்சு? அது கதையோ வரலாறோ ஏதோ ஒன்று. சண்டை யாருக்கு நடந்துச்சு? ஒரு வடநாட்டை சார்ந்த ராமனுக்கும் தென்னாட்டை சார்ந்த ராவணனுக்கும் நடந்துச்சு. சரியா? அப்போ நியாயப்படி வடநாட்டை சார்ந்தவங்க கூட யாரு நிக்கணும்? வடநாட்டை சார்ந்தவங்க நிக்கணும். தென்னாட்டை சார்ந்தவங்க கூட யாரு நிக்கணும்? தென்னாட்டை சார்ந்தவனிடத்துல தென்னாட்டை சார்ந்த நாம நிக்கணும். ஆனால் பெரியாரியவாதிகள் நாங்கள் ராவணனிடத்திலே நிற்கின்றோம். இந்த மண்ணிலே கடவுளை வழிபடுகின்றேன் நான் இந்து என்று பேசிக் கொண்டிருக்கின்ற நீ, நான் சிவனை வழிபடுகின்றேன் சிவன் கோயிலுக்கு பிரதோஷத்துக்கு போறேன் என்று சொல்கின்ற நீ, அந்த சிவபக்தனான ராவணனை கொன்றவனுக்கு ஆதரவா நிற்கிறேன். அப்போ இது என்ன அரசியல்? இந்த அரசியலை இந்த மண்ணில் தகர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கரெக்டா வரான், ஊர் ஊருக்கு வரான். RSS இருந்து ஆட்களை ஃபுல் டைம் ஜாபுக்கு போட்டு கிராமம் கிராமமா 13 10 வயசு பசங்க. என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பழனியில கிராமத்தில் வீட்டுக்கு பின்னாடி ஒரு 10-15 சென்ட் ஒரு சின்ன இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு நாள் போகிறேன். ஒரு 8வது படிப்பான் அந்த பையன். ட்ரௌசர் போட்டு, காக்கி ட்ரௌசர் போட்டு, வெள்ளை சட்டை போட்டு, கையில் குச்சி வச்சிருக்கிறான். ஒரு நோட்டை வச்சுட்டு பசங்களுக்கு பூரா வந்து ஒவ்வொருத்தர் பேரா டிக் பண்ணிட்டு எழுதிட்டு இருக்கான். நான் என்னடா இவன் என்னடா பண்ணுறேன்னு ஜன்னல் இருந்து கேட்குறேன். ட்ரௌசர் தெரியல, காம்பவுண்ட் மறைச்சிருச்சு. ஆனால் எல்லாம் கேம்ஸுக்காக வந்து பேர் கொடுத்துட்டு இருக்கேன்னா அப்படிங்கிறான். சரி, எல்லாம் பேர் கொடுத்துட்டு இருக்கானுங்க, விளாண்டுட்டு இருக்கானுங்க, பிடிக்கிறானுங்க. ஒருத்த மட்டும் அதட்டல் சத்தம் கேட்டே இருக்கு. ஒருத்த மட்டும் ஒரு வாத்தியார் போல, பிடி மாஸ்டர் போல ஆர்டர் கொடுத்துட்டே இருக்கான். ஏடா இவனுக்கு விளையாடுறவன் என்னடா வித்தியாசமாக விளையாடுறானு சொல்லிட்டு வெளியே போய் காம்பவுண்ட் எட்டி பார்த்தா தான் டவுசர் தெரியுது. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளே ஊடுருவுறான். ஊடுருவிட்டு சின்னதிலிருந்து அவனுக்கு அந்த பசுமரத்தாணி என்று சொல்வார்களே, அந்த சிறு வயதிலேயே அவனுக்கு மனசுக்குள்ள இஸ்லாமியர் மீதான வெறுப்பை கொண்டு போய் விடுறது. இஸ்லாமியர் உங்கள் நிலங்களை பறித்து விட்டார்கள், இஸ்லாமியர் இதை பறிச்சிட்டார், இஸ்லாமியர் அதை பறிச்சிட்டாங்க, வேலை வாய்ப்பை பறிச்சிட்டாங்க, மார்க்கெட்டுக்கு போய் பாரு பூரா இஸ்லாமியர் இருக்காங்க. அது போன்ற விஷக்கருத்துக்களை அந்த இளைஞர்களிடத்தை பரப்புறது. தொடர்ச்சியாக அந்த சின்ன வயசுல அவன் ஒரு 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 அறிவுரை கேட்கக்கூடிய வயது வருகின்ற இடத்திலேயே இந்த வேலையை பூரா போய் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். அப்போ நாம் செய்ய வேண்டிய வேலை என்பது இவர்கள் முகத்திரையை, இவர்கள் அடிப்படையை என்னவென்று மக்களிடத்திலே, இளைஞர்களிடத்திலே, அதுவும் சிறுவர்களிடத்திலே கொண்டு சென்று வேண்டிய தேவை இருக்கின்றது. 8வது படிக்கிற குழந்தையிலிருந்து ஆரம்பிச்சிடறான் இவனுடைய பாலபாடத்தை. அந்த குழந்தை பெரிய விஷமா வந்து நிக்குது பெருசாய். அப்போ அந்த 8வது படிக்கும் போது இவன் யாரு, இவன் உன்னுடைய அப்பனுடைய கல்விக்கு என்ன பண்ணா, உன் பாட்டனுடைய கல்விக்கு என்ன பண்ணா அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. இங்க இஸ்லாமியர் மீதான வெறுப்பை நீ கக்க வேண்டிய தேவை என்ன?
இதே ஒண்ணும் இல்லை, இதே சங்கராச்சாரியார் பூரா எதிர்த்து நிற்கிறான். இங்க நடராஜன் ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும், முன்னாள் சிட்டி கமிஷனர் இருந்தார் நினைக்கிறேன். அவர் வந்து டிஜிபியா இருந்தார். அவர் அதிமுக எம்எல்ஏ ஆயிட்டார் மயிலாப்பூர்ல. எம்எல்ஏ ஆயிட்டு காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார் நடராஜ் பார்க்க போறாரு. நடராஜ் ஒரு சாதாரண எம்எல்ஏ. நடராஜ் சங்கராச்சாரியாருக்கு ஈக்குவலா சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு 4 நாள் கழிச்சு pon radhakrishnan இருக்காரு பாருங்க, உங்க RSS பயிற்சி பெற்ற உங்கள் பாரதிய ஜனதாவில் இருந்து தன் வாழ்நாள் முழுக்க பாரதிய ஜனதாக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்ச pon radhakrishnan இருக்கா பாத்தியா? உங்க pon radhakrishnan, சங்கி pon radhakrishnan, வீர இந்து pon radhakrishnan, அந்த வீர pon radhakrishnan அதே சங்கராச்சாரியார் நடராஜன் போய் நேருக்கு நேரா சேர்ல உட்கார்ந்து பார்த்தான் பாத்தியா சங்கராச்சாரியாரு. அதே சங்கராச்சாரியார உங்க வீர pon radhakrishnan பார்க்க போறார். சமணங்கால் போட்டு பாயும் கூட இல்ல, கீழே உட்கார்ந்து இருக்கார். அப்போ அந்த இடத்துல உனக்கு ரோசம் வேண்டாமா? உன்னை விட பதவியில கீழான ஒருத்தர் பாப்பான் என்ற காரணத்திற்காக சமமா உட்கார்ந்து பேசுறான். நீ ஒரு மத்திய அமைச்சர், உன்னை வந்து சமணங்கால் போட்டு சாதிய ரீதியாக உன்னை இழிவு பார்த்து உட்கார வைக்கிறான்னா சங்கராச்சாரியார் செருப்பை கட்டி ரெண்டு அடி அடிக்க வேண்டாமா? அடிக்க வேண்டாமா சங்கராச்சாரியார? அப்போ இந்த அழுக்குகளை, இந்த விஷத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த மண்ணிற்கு தேவை முதலில் சமத்துவம். இவன் பேசுகின்ற சனாதன இந்துத்துவத்தை அழித்துவிட்டு இந்த மண்ணில் சமத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. அதனால் தோழர்களே, நாம் தொடர்ச்சியாக, இது துவக்கம், தமிழ் தேசிய கூட்டணி மே 17 இயக்கமும் இந்த நிகழ்வை துவங்கி இருக்கின்றது. இதை தொடர்ச்சியாக நாம் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும். வருங்கால இளைஞர்களிடத்திலே ராவணன் என்பவன் யார், சமூக நீதி என்றால் என்ன, பாரதிய ஜனதா உன் சமூகத்திற்கும் உன் இனத்திற்கும் என்னென்ன துரோகம் செய்தது என்பதை பட்டியலிட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. தொடர்ச்சியாக இதை நாம் செய்வோம். தமிழர் விடியல் கட்சி என்றும் உங்களுடன் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.